வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ceiling fan எப்படி வந்து ரன்னிங், ஸ்டார்டிங், காமன் அப்படி கண்டுபிடிச்சி அதில் வந்து கெப்பாசிட்டரை எதில் கனெக்ட் பண்ணணும் அப்படின்றதையும் காயில் நல்லா இருக்கா அப்படின்றதையும் வந்து நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். கண்டினியூஸாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப தெளிவான விளக்கத்தை என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் கொடுக்க பார்க்குறேன். ஸோ வீடியோக்குள்ளே நம்ம போயிடலாம். அதுக்கு முதல்ல நம்ம மல்டிமீட்டரில் வந்து கண்டினியூட்டி செக் பண்ணுவோம் தெரியுமா? அதில் வந்து மல்டிமீட்டரை வச்சுப்போம். ஸோ நான் கண்டினியூட்டி செக் பண்ணுறதுல Multimeter வச்சுட்டேன். ரெண்டு ப்ரோபையும் இணைச்சிங்கன்னா கண்டினியூட்டி கிடைக்கிது பார்த்தீங்களா? இதில் வைக்கணும். ஸோ வந்து நம்ம காயில் செக் பண்ணும்போது ஜீரோ வேல்யூ வந்துச்சுன்னா காயில் போயிடுச்சுன்னு அர்த்தம். அந்த எவ்வளோ வேல்யூ வருதோ அதை வச்சு தான் நம்ம வந்து ரன்னிங்கு, ஸ்டார்டிங்கு, காமன் அப்படின்றத நம்ம செக் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் எப்படி வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ப்ளூலேயும் ரெட்லேயும் வைக்கிறேன். வேல்யூ எவ்வளோ வருதுன்னு பாருங்கள், ஒன் நைன்ட்டி கிட்ட வருது வேல்யூ, ஒன் நைன்ட்டி ஒன் வருது. ஸோ அதே ப்ளூலேயும் எல்லோலையும் வைக்கிறேன், வேல்யூ வந்து ஃபோர் ஃபிஃப்டி ஃபோர் சம்திங் கிட்ட வருது. ஓகேவா? இப்போ ரெட்லேயும் எல்லோலையும் வைக்கிறேன், எவ்வளோ வேல்யூ வருதுன்னு பாருங்கள், டூ சிக்ஸ்டி த்ரீ. ஸோ வந்து வேல்யூ வந்து எதில் அதிகமாக வருதுன்னு பாருங்கள், ப்ளூலேயும் எல்லோலையும் வரும்போது வேல்யூ அதிகமாக வருது, ரெட்லேயும் ப்ளூலேயும் வரும்போது வேல்யூ வந்து கம்மியாக வருது. ஸோ இப்போ அதிகமாக வருது எதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ளூலேயும் ரெட்லேயும் வந்து வேல்யூ அதிகமாக வருது. ஸோ வேல்யூ ரெசிஸ்டன்ஸ் அதிகமாக வரதுல வந்து கெப்பாசிட்டரை நம்ம கனெக்ட் பண்ணிக்க போகிறோம். ஸோ இதில் வந்து இதில் தான் கெப்பாசிட்டர் கண்டு கனெக்ட் பண்ணணும். அப்போ இந்த ஆர் இந்த ரெட் கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் காமன். இதில் தான் வந்து நம்ம லைவாக கண்டு கனெக்ட் கனெக்ட் பண்ணணும். அந்த கெப்பாசிட்டர் கனெக்ட் பண்ணிக்கிற ரெண்டு ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒன்று ரன்னிங்காக இருக்கும், ஒன்று ஸ்டார்டிங்காக இருக்கும். அது எப்படி செக் பண்ணுறதுன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி கெப்பாசிட்டர் கனெக்ட் பண்ணிடலாம். கெப்பாசிட்டர் கனெக்ட் பண்ணுறதுக்கு அந்த கெப்பாசிட்டர் ஹோல்டர் எடுத்து போட்டுப்போம். ஓகே, இப்போ கெப்பாசிட்டர் கனெக்ட் பண்ணுற ஹோல்டர் போட்டாச்சு, கெப்பாசிட்டியும் கனெக்ட் பண்ணிப்போம். ஸோ இப்போ எதில் நம்மளுக்கு வேல்யூ வந்து அதிகமாக வந்துச்சு? ப்ளூலேயும் எல்லோலேயும் தான் வேல்யூ அதிகமாக வந்துச்சு. ஃபோர் ஃபிஃப்டி சம்திங் கிட்ட வருதா? ஸோ அது ரெசிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால அதில் தான் நம்ம வந்து கெப்பாசிட்டர் கனெக்ட் பண்ண போகிறோம். ஓகே, இது ரெண்டுத்துலேயும் இப்போ நம்ம கெப்பாசிட்டர் கனெக்ட் பண்ணிட்டோம். அப்புறம் ரன்னிங் ஸ்டார்டிங் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்றத க இப்போ நம்ம பார்த்துடலாம். அதுக்கு நம்ம இந்த காமன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெட் கலர் ஒயர் காமன், இந்த காமனில் ஒரு ப்ரோபையும் இந்த ரெண்டுத்துலேயும் கெப்பாசிட்டர் கனெக்ட் பண்ணிக்கிற ரெண்டு டெர்மினல்லையும் வந்து ஒயர்லையும் வந்து செக் பண்ணி பார்க்கணும். ஸோ வந்து இப்போ நான் பார்க்குறேன், காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. ஓகே, இப்போ நான் காமனில் ஒன்று வச்சுட்டு எல்லோவில் வைக்கிறேன். ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி கிட்ட வருது. ஸோ அதே காமனில் வச்சுட்டு ப்ளூவில் வைக்கிறேன், வேல்யூ வந்து ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ வந்து ரொம்ப கம்மியாக வருது. ஸோ அப்போ வந்து கம்மியாக வர எதில் கம்மியாக வருதோ அது வந்து ஸ்டார்டிங், எதில் அதிகமாக வருதோ அது வந்து ரன்னிங். ஸோ வந்து ஸ்டார்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறதுக்கு மட்டும்தான். ஸோ வந்து அப்போ இதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், எல்லோலையும் ரெட்லேயும் கனெக்ட் பண்ணால் ஃபேன் வந்து கரெக்டாக சுற்றும். நான் உங்களுக்கு டெமோ காட்டுறேன், பார்ப்போம். மெயின் லைனில் வர இன்கமிங் சப்ளை, அதாவது ஃபேஸை வந்து காமனில் கனெக்ட் பண்ணிக்கிங்க. ஸோ வந்து காமனில் மெயின் இன்கமிங் சப்ளைவை கனெக்ட் பண்ணிக்கிட்டு எந்த ரெண்டு இதில் வேல்யூ வந்து அதிகமாக வந்துச்சு நம்ம காமனோட செக் பண்ணும்போது எல்லோ கலர் ஒயரில் வேல்யூ அதிகமாக வந்துச்சு, அதுதான் ரன்னிங். ஸோ வந்து ரன்னிங்கில் தான் வந்து நியூட்ரலாக கனெக்ட் பண்ணணும். இதே நீங்கள் ஸ்டார்டிங்கில் கனெக்ட் பண்ணிங்கன்னா ரொட்டேஷன் வந்து உங்களை மாற்றி சுற்றும். ஸோ நீங்கள் கனெக்ட் பண்ணும் போதே ரன்னிங் ஒயர் எதுன்னு கரெக்டாக Multimeter வச்சு செக் பண்ணிங்கன்னா வேல்யூ அதிகமாக வரும் காமனோட, அதுதான் ரன்னிங் வைண்டிங். ஸோ வந்து இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்த்துருவோம். ஸோ நான் டேப் அடிக்காமல் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன், யாரும் இந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. ஸோ வந்து பின்னாடி இருந்து பார்த்தீங்கன்னா கிளாக் வாய்ஸில் சுற்றணும், இதே நேர்லேருந்து பார்த்தீங்கன்னா கீழேருந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி கிளாக் வாய்ஸில் சுற்றணும். ஸோ இப்போ வந்து ஆன் பண்ணி பார்த்துருவோம். ஸோ வந்து கிளாக் வாய்ஸில் கரெக்டாக சுற்றுது, வைண்டிங் கரெக்டாக இருக்குது, நம்ம கனெக்ட் பண்ண மெத்தடும் வந்து கரெக்டு. இதே நீங்கள் கீழேருந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி கிளாக் வாய்ஸில் சுற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு புரிஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்டில் வந்து ஒரு க்ரீன் கலர் ஹார்ட்டின் போட்டுக்குங்க. இதில் உங்களுக்கு இன்னும் டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் என்கிட்ட கமெண்டில் கேட்கலாம், நான் வந்து சொல்ல தயாராக தான் இருக்கேன். நான் இந்த டெஃபினேஷன் நான் கொடுத்த டெஃபினேஷன் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வரேங்க, பாய்ங்க.